மரித்து போன லாசருவை அன்று தேடியே இயேசு வந்தீரே. மரித்து போன அந்த லாசரு இன்று தேடியே இயேசு வந்தீரே. உந்தன் வாயின் வார்த்தையால் அன்று ஜீவன் வந்தது. வாயின் வார்த்தையால் அங்கு ஜீவன் வந்தது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீ தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இயேசு இரட்சகர் இந்த பூமியில் வாழ்ந்தபோது அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் ஆவியும் ஜீவனுமாய் இருந்ததாம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனம் அப்படியாய் சொல்லுகிறது, ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது.
John six sixty-three. It is the Spirit who gives life, the flesh profits nothing. The words that I speak to you are spirit and they are life.
பாருங்கள், இயேசு ரட்சகர் சொல்லுகிறார், நான் பேசுகிற வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது. அந்த வார்த்தைகளை நாவிலிருந்து புறப்பட்டு போகும்போது அது ஜீவனை கொண்டு வருகிறது. அந்த வார்த்தைக்கு அவ்வளவு ஒரு வல்லமை இருக்கிறது என்று சொல்லுகிறார். யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இப்படியாய் சொல்கிறார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்.
John ten ten. The thief does not come except to steal and to kill and to destroy. I have come that they may have life and that they may have it more abundantly.
ஆம், இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படும் வந்தேன். ஒரு பக்கம் சொல்கிறார், என் வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அடுத்து சொல்கிறார், அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன் என்று சொல்லி. இந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கும் போது ஒரு சம்பவம் என் நினைவுக்கு வருகிறது. அடுத்த அதிகாரத்திலே பாருங்கள், யோவான் பதினோராம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து மரித்து போன அவருடைய நண்பன் நான்கு நாளாய் அழுகி போகிற நிலையிலிருந்த அந்த சடலத்தை தன் வார்த்தையை அனுப்பி ஜீவன் கொடுக்கிறார். அந்த நண்பன் பெயர் லாசரு, அவன் மரித்து போனான். மரித்து நான்கு நாளாயிற்று. சரீரம் அழுகும் நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் பாருங்கள், அவருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை அனுப்புகிறார். என்ன வார்த்தை? யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
John eleven forty-three. Now when he had said these things, he cried with a loud voice, Lazarus, come forth.
ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சத்தமாய் சொல்லும் பொழுது என்ன நடக்கிறது? அழுகி கொண்டிருந்த அந்த பிணம் ஜீவன் பெறுகிறது. அந்த சகோதரன் எழும்புகிறார், நடந்து வெளியே வருகிறார். இயேசு அவனை பார்த்து சொல்கிறார், இவனை கட்ட அவிழ்த்து விடுங்கள். அவன் மேல் செத்த சரீரத்தில் போடப்படும் கட்டுகள் இருந்தது, அதை அவிழ்த்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். அவரை உயிரோடு எழுப்பி காண்பிக்கிறார். ஆம், அவருடைய வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது என்பதை அவரை நிரூபித்து காண்பித்தார். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, இது என்னுடைய வார்த்தைகள் அல்ல. வேத வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள். அது வெறுமனே திரும்பாது, அது அவர் சொன்னதை செய்து திரும்பும். இன்றைக்கும் கூட ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் என்னை தூக்கி எடுக்கட்டும். உம்முடைய வார்த்தைகள் என் சோர்விலிருந்து என்னை வெளியே கொண்டு வரட்டும். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு ஜெயம் கொடுக்கட்டும். உம்முடைய வார்த்தைகள் என் கட்டுகளை அறுக்கட்டும். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு ஜீவன் கொடுக்கட்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவை, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆவியாயும் ஜீவனுமாயிருக்கிற உம்முடைய வார்த்தைகள் புறப்பட்டு போகட்டும். சுகம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், கிருபை உண்டாகட்டும். எல்லா கனத்தையும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.